இங்க பாரு, நான் உன்னை ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளா மாத்தணும்னு நினைக்கிறேன். ராய் குடும்பத்தாலெல்லாம் என்னை ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க என்னை பழி வாங்கணும்னு நினைச்சாலே நான் அவங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையும் காலி பண்ணிடுவேன். Don't worry என்று சொன்னவன் தன் பாக்கெட்டில் இருந்த கூலர்ஸை எடுத்து போட்டுக்கொண்டு ராக்கெட் ராஜாவின் கன்னத்தில் செல்லமாக கிள்ளிவிட்டு, வரட்டா தம்பி என்று சொல்லி விசிலடித்துக் கொண்டே ஸ்டைலாக அங்கிருந்து நடந்து சென்றான். இதை கண்டு ராக்கெட் ராஜா மனதிற்குள் எல்லையில்லா ஆனந்தம் உண்டானது. ஒரு வழியா இந்த ஆதித்யா ஒளிஞ்சான். இனி நான் மட்டும்தான் பேருலையும் ராஜா, நிஜத்திலையும் ராஜா. இந்த விக்ரம நாம என்னமோ நினைச்சிட்டோம். ஆனா இவரு நாம நினைச்சதை விட பலே கில்லேடியாவுல இருக்காரு. ஒருவேளை விக்ரம் மட்டும் இந்த தொழிலுக்குள்ள வந்தா கண்டிப்பா சக்க போடு போடுவாரு போலியே. பார்க்கலாம், இந்த விக்ரம் எப்படியாச்சும் உள்ள இழுப்போம் என்று மனதிற்குள் நினைத்தவன் தனது ஆட்கள் பக்கம் திரும்பி, அடுத்து என்ன நடக்கணுமோ அதை பாருங்க என்பது போல் கண் சைகை காட்ட உடனே அவர்களும் அங்கிருந்த ஆதித்யாவின் பாடியை கிளியர் செய்தனர். அங்கிருந்து கிளம்பிய விக்ரம் நேராக தன் வீட்டிற்கு வந்து செல்வராகவனை பார்க்க அவர் இருக்கும் ரூமிற்கு சென்றான். தன் அருகில் இருந்த சேர் ஒன்றை இழுத்து போட்டு அதில் அமர்ந்த விக்ரம், அந்த ரெட்டி குடும்பம் அனுப்பின ஆளுங்க எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். என்கிட்ட ஏன் அதை சொல்ல மாட்டீங்க? ஒழுங்கா சொல்லுங்க.
விக்ரம், அவங்க இங்க தான் இருக்காங்க
என்று ராகவன் சொல்ல, இங்கதானா? இங்கதான் இருக்காங்கன்னா எங்க? என் கண்ணுக்கு யாருமே தெரியலையே. ஒருவேளை காத்தோட காத்தா கலந்துருக்காங்களா என்ன? அந்த ரெட்டி குடும்பம் ஏதோ மந்திரவாதிகளை அனுப்பிட்டானுங்களா என்ன என்று கிண்டலாக கேட்டவாறு சுற்றும் முற்றும் திரும்பி பார்த்த விக்ரம்,
விக்ரம், விளையாடாத. இங்கன்னா இங்க இல்ல, நாம இருக்க ஏரியா பக்கத்துல
என்று சொன்ன ராகவ் அவனை பார்க்க, அதான் எந்த இடம்னு புரியுற மாதிரி தெளிவா சொல்லுங்க தாத்தா.
விக்ரம், அந்த ரெட்டி குடும்பம் அனுப்புன ஆளுங்க எல்லாம் இப்ப அஜந்தா ஹோட்டல்ல தான் இருக்காங்க. அவங்களுக்கு நீ யாருன்னுலாம் தெரியாது. உங்க அப்பா சம்பத் பேர்ல ஹோட்டல் புக் ஆகி இருக்கிறதுனால நீ அங்க இருக்கணும்னு நினைச்சு கண்டிப்பா நீ அங்க வருவன்னு உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க
என்று அவர் சொல்ல, அதை கேட்டு லேசாக சிரித்தவன், என்னை போட்டு தள்ள ஒரு டீமா ஒர்க் பண்ணுவாங்க போல, பார்க்கலாம், இன்னைக்கு சிறப்பான சம்பவம் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டே தன் கை விரலை தலை மீது அழுத்தி நெட்டி முறித்தவன், தாத்தா நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் போனதும் வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். சிவப்பு மற்றும் நீல நிற டிஜிட்டல் விளக்கால் அஜந்தா என்று மின்னிக் கொண்டிருந்த அந்த ஹோட்டல் முன் இறங்கியவன் நேராக உள்ளே நுழைந்தான். அதே சமயம் இங்கே 26வது மாடி கட்டிடத்தில் பார்ப்பவர்களை தன் தோற்றத்தை வைத்தே மிரள வைக்கும் கருப்பு நிற குண்டான ராட்சத உருவம் ஒன்று தன் மொட்டை தலையை தடவியவாறு மானிட்டரில் எதையோ பார்த்து கொண்டு இருந்தது.
அதே சமயம் இங்கே விக்ரம், என்னடா இது, இத்தனை ஃப்ளோர் இருக்கு, இதுல நாம தேடி வந்த ஆள் எங்க இருக்கான்னு தெரியலையே என்று நினைத்து பெருமூச்சு ஒன்றை விட்டவன் நேராக லிப்டிற்குள் நுழைந்தான். அதே சமயம் குண்டன்,
என்ன இவன் லிஃப்ட்டுக்குள்ள போய் தூங்கிட்டானா என்ன? லிஃப்ட் மூவ் ஆகாமையே இருக்கு
என்று முணுமுணுத்தவாறு இருக்க திடீரென லிப்ட் உள்ளே விக்ரம் அழுத்தியது 26 என்ற நம்பர் மேல் தெரிந்தது. தான் போட்டிருந்த கண்ணாடியை நன்றாக துடைத்து மீண்டும் அதை மாட்டிவிட்டு பார்ப்பதற்குள் லிப்டில் நம்பர்ஸ் மாறி மாறி ஓடிக்கொண்டிருந்தது.
ஷிட், லிஃப்ட் அதுக்குள்ள மூவ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. நம்பர் 26 மாதிரி தான் தெரிஞ்சது. இருந்தாலும் கொஞ்சம் டவுட்டா இருக்கே, இப்ப என்ன பண்ணலாம்
என்று யோசித்த ஷாகிப் ஏதோ முடிவெடுத்தவனாய் முகத்தில் ஒரு மர்ம சிரிப்போடு அவசர அவசரமாக அங்கிருந்த மேசையில் இருந்து துப்பாக்கியை எடுத்து தன் பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு ரூமை விட்டு வெளியே வந்தான். 26வது மாடி அருகே சென்றவன் லிப்ட் அருகே நின்று துப்பாக்கியை லிப்டை நோக்கி குறிவைத்தான். விக்ரம் வெளியே வந்த அடுத்த நிமிடம் அவனை சுட்டுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் தன் விழியை லிப்டில் இருந்து அகற்றாது இருந்தான். லிப்ட் டிஜிட்டல் நம்பர் 25 என்று மாறியதும் மீண்டும் தன் கவனத்தை முன்பை விட அதிகமாக லிப்ட் மீது செலுத்தி துப்பாக்கியை லோட் செய்து மிக எச்சரிக்கையாக இருக்க நம்பர் 26 என்று மாறியதும் லிப்ட் படார் என ஓப்பன் ஆனது. விக்ரமின் உருவம் தன் கண்ணில் பட்டதுமே அவனை ஷூட் செய்ய போனவனுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது.
என்ன ஆளே காணோம், எங்க போனா? லிஃப்ட்டுக்குள்ள போனா 26 நம்பர் தான் செலக்ட் பண்ணினா, ஆனா ஆளை காணோமே
என்று குழம்பியவன் மீண்டும் தன் மொட்டை தலையை தடவ அவன் பின்னந்தலையில் யாரோ நங்கென்று கொட்டவும் அதில் என்று கத்திக்கொண்டே பின்னால் பக்கம் திரும்ப அவன் முன் விக்ரம் நின்றான்.
நீ எப்படிடா உள்ள இருந்து வெளியே?
என்ன ஷூட் பண்ண வந்தா ஷூட் பண்ண வேண்டியது தானே, அதை விட்டுட்டு தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க மொட்டை மண்டையா என்று சொல்லிக்கொண்டே எகிரி குதித்து தன் இரு கைகளையும் மடக்கி அவன் மொட்டை தலையில் ஓங்கி குத்த குண்டன் ஒரே குத்தில் மயங்கி கீழே விழுந்தான். நேராக எலக்ட்ரிக் ரூமிற்கு வந்தவன் மெயினை ஆஃப் செய்ய மொத்த ஹோட்டலும் பவர் கட் ஆனது. அப்பொழுது அவர்கள் முன் டார்ச் லைட் வெளிச்சம் ஒன்று விழுந்தது. உடனே வெளிச்சம் வந்த திசை பக்கம் அனைவரும் திரும்பி பார்க்க அங்கே மிக நீளமான கோட்டும் தொப்பியும் அணிந்த ஒருவன் உள்ளே நுழைந்தான். அவன்தான் சைதன்யா ரெட்டி.
என்னடா இது, இவ்வளவு பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல இன்வெர்டர் கூடவா இல்ல? பவர் கட் ஆனா ஆன் பண்ணி கூடவா விட மாட்டானுங்க
என்று சைத்தன்யா பின்னால் இருந்த ஒருவன் கேட்க அவனை திரும்பி பார்த்து முறைத்த சைத்தன்யா, இவ்வளவு பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல பவர் கட், இன்வெர்டர் ஒர்க் பண்ணல, நாம தேடி வந்த ஆள் இங்கு தான் இருக்கான், இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப ஏதோ தப்பு நடக்குதுன்னு கூடவா உங்களுக்கு தெரியல என்று சொன்ன சைதன்யா தன் அருகில் நின்றவனின் சட்டை காலரை பிடித்து இழுத்து, இந்த மாதிரி என் பக்கத்துல நின்று தேவையில்லாம பேசி டைம் வேஸ்ட் பண்றதை விட்டுட்டு நேரா மேல 26th ஃப்ளோருக்கு போங்க. அங்கதான் அவன் வரப்போறதா எனக்கு ஷாகிப் இன்ஃபார்ம் பண்ணான். முதல்ல இங்கிருந்து ஓடுங்க என்று அவன் மிரட்டவும் அவனின் ஆட்கள் அனைவரும் ஃப்ளோர் 26 நோக்கி சென்றனர். அதன் பிறகு ஷாகிப்பிற்கு கால் செய்து பார்த்தான். ஆனால் அது அட்டன் செய்யாமல் இருக்கவே, என்ன இவன் கால் பண்ண எடுக்க மாட்டான், சரி நாமளே அவன் இருக்க ரூமுக்கு போலாம் என்று நினைத்த சைத்தன்யா சாகிப் இருந்த அறைக்கு சென்றான். அப்பொழுது ஏதோ பலத்த அலறல் சத்தம் கேட்கவே அதை கேட்டு ஷாகிப் ரூமிற்கு சென்று கொண்டிருந்தவன் அதை நிறுத்திவிட்டு சத்தம் வந்த திசையை நோக்கி சென்றான். அப்பொழுது மேலிருந்து ஒரு மனிதன் பலத்த இரத்த காயங்களுடன் கீழே விழுந்தான். யாருடா இது? ஒருவேளை நம்ம பயலுங்க நாம தேடி வந்த ஆளோட கதையை முடிச்சிட்டானுங்களா என்ன? இருக்கும் கில்லாடி பசங்க, அவன் கதையை முடிச்சிருப்பானுங்க என்று தனது ஆட்களை பற்றி பெருமையாக நினைத்தவாறே கீழே சென்றான் சைதன்யா. விக்ரமை தேடி மேலே சென்ற 4-5 தடியர்கள் வேகமாக கீழே ஓடி வந்து அங்கே கீழே விழுந்தவனை சுற்றி வளைத்து நின்றனர்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.